ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வடலூர் வீட்டு தோட்டத்தில் காய்ச்ச இந்த வாழைக்குலை தான். நாங்கள் அரூருக்கு போயிருந்தப்ப அரூர் மாவட்டத்தில் விளையக்கூடிய ஒரு வகையான வாழைப்பழம் இது. இந்த பழம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே க்ரீன் கலரில் இருந்துச்சு. இது சுகர் பேஷண்ட்டுக்கு, சுகர் உள்ளவங்களுக்கெலாம் வந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, எங்களுக்கும் ஒரு கன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் நாங்கள் நட்டோம். அதோடைய முதல் அறுவடை தான் இது. இப்போ நம்ம இது காயாக இருக்குது, பழுக்க வைக்க போகிறோம். அதனால் நான் ஒவ்வொரு சீப்பாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஏர்டைட் கண்டெய்னரோ அரிசி டப்பாவோ இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்குள்ளே இப்படி வச்சுட்டு, எனக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு நாள் ஆச்சு இந்த பழம் பழுக்கிறதுக்கு. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பழம் பாருங்கள், அப்படியே பச்சை கலர்லேயே இருக்குது. கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகலை, அப்படியே பச்சை வாழைப்பழம் மாதிரியே இருக்குது. கைகளால் நான் அமுத்தி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நான் ஒரு பழத்தை மட்டும் உரித்து காமிக்கிறேன். பார்க்குறதுக்கு அப்படியே பச்சை வாழைப்பழம் எப்படி உரிப்போமோ அதே மாதிரி உள்ள ஒயிட் கலரில் அந்த மாவு பதத்தில் இருந்துச்சு. இதோட டேஸ்ட் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாலாம் இல்லை, லைட்டாக புளிப்பும் லைட்டாக இனிப்பும் கலந்த மாதிரி இருந்துச்சு. எந்த ஒரு பெஸ்டிசைடும் அடிக்காமல் இயற்கையான முறையில் நம்ம இதை வளர்த்துருக்கோம். உங்களுக்கு இந்த பழம் கிடைச்சா மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.